வணக்கம், இது உங்கள் பிராண்டி செய்திகள். தமிழகத்தில் மீண்டும் ஒரு இயற்கை வளப் போர். டேட்டா சென்டர்கள் எனப்படும் தரவு மையங்கள் பெருகி வரும் வேளையில் அவை சென்னையின் குடிநீரை உறிஞ்சுகிறதா என்ற அச்சம் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய கட்டுப்பாடுகள் மற்றும் சென்னை மாநகராட்சி எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கைகள் குறித்த முழு விவரங்கள் இதோ. சென்னையில் தற்போது நூறு மெகாவாட்டிற்கும் அதிகமான திறன் கொண்ட தரவு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவை ஒவ்வொன்றும் நாள் ஒன்றுக்கு சராசரியாக இருபது லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தண்ணீர் பற்றாக்குறை. சென்னை மாநகரம் ஏற்கனவே நாள் ஒன்றுக்கு எழுநூற்று பதிமூன்று மில்லியன் லிட்டர் தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்து வருகிறது. இந்த சூழலில் தரவு மையங்களின் தாகம் சென்னையின் நிலத்தடி நீர் மட்டத்தை பாதாளத்திற்கு இட்டுச் செல்லும் என சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். அதிநவீன தொழில்நுட்பம். இந்த பாதிப்பை குறைக்க சென்னையில் உள்ள முன்னணி நிறுவனங்களான எஸ்டிடி ஜிடிசி மற்றும் அதானி கனெக்ஸ் ஆகியவை ஏர் கூல்ட் சில்லர்ஸ் மற்றும் லிக்விட் இம்மர்ஷன் கூலிங் போன்ற தண்ணீர் தேவைப்படாத குளிர்விக்கும் முறைகளுக்கு மாறி வருகின்றன. மறுசுழற்சி கட்டாயம். சென்னை மெட்ரோ வாட்டர் வாரியம் இப்போது புதிய விதியை அமல்படுத்தியுள்ளது. இதன்படி தரவு மையங்கள் தங்களுக்கு தேவையான தண்ணீரில் அறுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய விதிமுறைகள் தரவு மையங்களுக்கு சவாலாக மாறியுள்ளன. டபிள்யூயூஇ கட்டாயம். வாட்டர் யூசேஜ் எஃபெக்டிவ்னஸ் எனப்படும் தண்ணீர் பயன்பாட்டுத் திறனை ஒவ்வொரு நிறுவனமும் ஆண்டுதோறும் பொதுவெளியில் அறிவிக்க வேண்டும். மழைநீர் சேகரிப்பு. வெறும் பெயரளவில் இன்றி தரவு மையங்கள் அமைந்துள்ள பரப்பளவில் விழும் ஒவ்வொரு சொட்டு மழையையும் நிலத்தடிக்கு அனுப்பும் அதிநவீன மழைநீர் சேமிப்பு கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். உச்சநீதிமன்ற தலையீடு. ஏற்கனவே சில இடங்களில் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுவதற்கு எதிராக நேஷனல் கிரீன் ட்ரைபியூனல் N G T வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் தமிழக அரசு இதற்கென தனி கொள்கையை வெளியிட்டுள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சி முக்கியம்தான், ஆனால் அது மக்களின் வாழ்வாதாரமான குடிநீரை பறிப்பதாக இருக்கக்கூடாது என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது. அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் இந்த திட்டங்கள் சென்னையின் தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்குமா? தமிழகத்தின் அனல் பறக்கும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY. வணக்கம், இது உங்கள் பிராண்டி செய்திகள். சென்னை போன்ற வெப்பமண்டல நகரங்களில் டேட்டா சென்டர்கள் அமைப்பதில் இருக்கும் மிகப்பெரிய சவால் தண்ணீர் பற்றாக்குறை. ஆனால் இந்த சவாலை முறியடிக்க வந்துவிட்டது லிக்விட் இம்மர்ஷன் கூலிங் தொழில்நுட்பம். எண்பது சதவீதம் முதல் தொன்னூறு சதவீதம் வரை தண்ணீரை மிச்சப்படுத்தும் இந்த மேஜிக் எப்படி நடக்கிறது? இதோ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரிப்போர்ட். பொதுவாக கம்ப்யூட்டருக்குள் தண்ணீர் புகுந்தால் அது பழுதாகிவிடும். ஆனால் இந்த தொழில்நுட்பத்தில் சர்வர்கள் அனைத்தும் ஒரு திரவத்திற்குள் மூழ்கியிருக்கும். இது எப்படி சாத்தியம்? டை எலக்ட்ரிக் திரவம். இது பார்ப்பதற்கு தண்ணீர் போல இருந்தாலும் மின்சாரத்தை கடத்தாது. இதில் மினரல் oil அல்லது சிந்தட்டிக் ஆயில்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் சர்வர்கள் மின்கசிவு இல்லாமல் பாதுகாப்பாக இயங்கும். நேரடி தொடர்பு. வழக்கமான ஏசி முறையில் காற்று மூலமாக சூடு வெளியேற்றப்படும். ஆனால் இதில் திரவம் நேரடியாக பாகங்களை தொட்டுக் கொண்டிருப்பதால் காற்றை விட ஆயிரத்தி இருநூறு முதல் மூவாயிரம் மடங்கு அதிக வேகத்தில் சூட்டை உறிஞ்சுகிறது. வெப்ப பரிமாற்றம். சூடான திரவம் ஒரு குழாய் வழியாக வெளியேற்றப்பட்டு குளிர்ந்த நீருடன் தொடர்பு கொண்டு மீண்டும் குளிர்விக்கப்பட்டு உள்ளே அனுப்பப்படும்.
தண்ணீர் சேமிப்பு எப்படி? வழக்கமான இவாபரேட்டிவ் கூலிங் முறையில் கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் ஆவியாகி வீணாகிவிடும். ஆனால் இதில் மூடிய சுற்று. இதில் பயன்படுத்தப்படும் ஆயில் எப்போதும் ஆவியாகாது. ஒரே திரவம் மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் பயன்படுத்தப்படுவதால் தண்ணீர் விரயம் பூஜ்ஜியமாகிறது. ஏசி தேவையில்லை. பெரிய பெரிய ஏசி யூனிட்கள் மற்றும் கூலிங் டவர்களுக்கான தேவை குறைவதால் அவற்றை பராமரிக்க தேவைப்படும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் மிச்சமாகிறது. புள்ளி விவரம்: ஆய்வுகளின்படி வழக்கமான டேட்டா சென்டர்களுடன் ஒப்பிடும்போது இந்த இம்மர்ஷன் கூலிங் முறை தொன்னூற்று ஒரு சதவீதம் வரை தண்ணீர் நுகர்வை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தால் கிடைக்கும் மற்ற நன்மைகள்: மின்சார சேமிப்பு. சர்வர்களில் இருக்கும் ஃபேன்கள் தேவையில்லை என்பதால் மின்சார பயன்பாடு பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை குறைகிறது. நீடித்த உழைப்பு. தூசு, ஈரப்பதம் மற்றும் அதிர்வு இல்லாததால் சர்வர்களின் ஆயுட்காலம் அதிகரிக்கிறது. இரைச்சல் இல்லை. ஃபேன்கள் மற்றும் ஏசி சத்தம் இல்லாததால் டேட்டா சென்டர்கள் மிகவும் அமைதியாக இருக்கும். ஐம்பது டெசிபலுக்கும் குறைவான சத்தம். அறிவியல் வளர்ச்சியும் இயற்கை பாதுகாப்பும் கைகோர்க்கும் போது மட்டுமே நிலையான மாற்றத்தை உருவாக்க முடியும். சென்னையின் குடிநீரை பாதுகாக்க இந்த லிக்விட் இன்மர்ஷன் கூலிங் தொழில்நுட்பம் ஒரு வரப்பிரசாதம். இதுபோன்ற வியக்கவளிக்கும் தொழில்நுட்ப செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY. வணக்கம், இது உங்கள் பிராண்டி செய்திகள். சென்னை இப்போது இந்தியாவின் டேட்டா சென்டர் கேபிட்டலாக உருவெடுத்துள்ளது. பல்லாயிரம் கோடி முதலீடுகள் குவியும் வேளையில் இந்த துறையில் வேலை வாய்ப்புகளும் மிரட்டலாக அதிகரித்துள்ளன. குறிப்பாக நாம் ஏற்கனவே பேசிய லிக்விட் கூலிங் தொழில்நுட்பம் தெரிந்தவர்களுக்கு இன்று சந்தையில் செம டிமாண்ட். இந்த டிஜிட்டல் சுத்திகரிப்பு நிலையங்களில் வேலை பெற என்ன தகுதிகள் தேவை? இதோ முழு விவரங்கள். டேட்டா சென்டர்களில் வேலை என்பது வெறும் கணினி சார்ந்தது மட்டுமல்ல, இது ஒரு ஒருங்கிணைந்த இன்ஜினியரிங் பணி. இதில் இரண்டு முக்கிய பிரிவுகள் உள்ளன. ஒன்று, லிக்விட் கூலிங் நிபுணர்கள், தெர்மல் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவுகள். ஏஐ சர்வர்களில் ஏற்படும் அதீத வெப்பத்தை குறைக்க லிக்விட் கூலிங் அவசியமாகிறது. இதற்கான தகுதிகள்: கல்வி, மெக்கானிக்கல், தெர்மல் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். திறன்கள்: வெப்ப இயக்கவியல், திரவ இயக்கவியல் மற்றும் குழாய் அமைப்புகள் பற்றிய ஆழ்ந்த ஞானம். கூடுதல் தகுதி: லிக்விட் கூலிங் அமைப்புகளில் கசிவை கண்டறிதல் மற்றும் திரவ வேதியியல் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை. இரண்டு, டேட்டா சென்டர் டெக்னீஷியன்கள், ஆபரேஷன்ஸ் மற்றும் மெயின்டெனன்ஸ். கல்வி, டிப்ளமோ, இஇஇ அல்லது ஐடிஐ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணி, ஜெனரேட்டர்கள், யூபிஎஸ் மற்றும் குளிரூட்டும் கருவிகளை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்காணித்தல். திறன், எலக்ட்ரிக்கல் பேனல்களை கையாளுதல் மற்றும் அவசர காலங்களில் விரைவாக செயல்படும் திறன். உங்களை முன்னிலைப்படுத்தும் சான்றிதழ்கள்: சாதாரண என்ஜினியரை விட பின்வரும் சான்றிதழ்கள் வைத்திருப்பவர்களுக்கு சம்பளம் நாற்பது சதவீதம் வரை அதிகமாக கிடைக்கிறது. C D C P, Certified Data Center Professional, data center வடிவமைப்பில் அடிப்படை சான்றிதழ். அப்டைம் இன்ஸ்டிடியூட் ட்ரைனிங், உலகத்தரம் வாய்ந்த மெயின்டெனன்ஸ் முறைகளுக்கான சான்றிதழ். ஹெச்விஏசி ஸ்பெஷலிஸ்ட்ஸ், குளிரூட்டும் முறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்களுக்கான சான்றிதழ். ஓஎஸ்ஹெச்ஏ சேஃப்டி, பாதுகாப்பான பணிசூழலை கையாளுவதற்கான சர்வதேச சான்றிதழ்.
சம்பளம் மற்றும் எதிர்காலம். சென்னையில் உள்ள அதானி கனெக்ஸ், எஸ்டிடிஜிவிசி மற்றும் நெக்ஸ்ட்ரா போன்ற நிறுவனங்களில் ஆரம்பகட்ட சம்பளம் ஆண்டுக்கு நான்கு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. அனுபவம் மற்றும் லிக்விட் கூலிங் போன்ற ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் இருந்தால் சம்பளம் பல லட்சங்களை தாண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஐடி துறையில் ஆட்குறைப்பு நடந்தாலும் இந்த கோர் என்ஜினியரிங் சார்ந்த டேட்டா சென்டர் பணிகளுக்கு என்றும் அழிவில்லை. மென்பொருள் துறையை தாண்டி ஒரு மாபெரும் வேலைவாய்ப்புச் சந்தை சென்னையில் உருவாகியுள்ளது. இளைஞர்கள் இந்த தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டால் எதிர்காலம் பிரகாசமாக அமையும். இதுபோன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புச் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.